டின்னருக்கு எப்போவாவது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ்லாம் எதுவுமே தேவையில்லை, வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செய்யலாம். இந்த கேப்ஸிகம் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதோட ஒரு குடமிளகா இருந்தால் போதுங்க. இது சிம்பிளாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒன்றரை கப்பு அரிசியை வந்து நல்லா தண்ணியில் ஊற போட்டுட்டு அதோட சோறு வடிச்சுக்கிட்டேன். இது வடிச்சு எடுத்தாச்சு. அதோட வந்து ஒரு நாலு நாலு வரமிளகா போட்டு ஒரு சின்ன சைஸ் பூண்டு அதையும் நல்லா வந்து அரைச்சிக்கலாம் மிக்சியில் வந்து. இது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் வரும். அதோட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க எவ்வளோ முடியுதோ. இது நல்லா அரைச்சிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட வந்து ஒரு கேப்சிகம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாத்தையும் நல்லா வந்து பொடிசாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் வச்சுக்கலாம். அதோட ஒரு ஹெவி பாட்டம் கடாயி, அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும், அதனால தான். அப்படி இல்லாட்டிக்கு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சோண்டு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தையும் போட்டு ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கணும் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் முட்டை வேணா கூட முட்டை கூட இந்த ஸ்டேஜில் உடச்சி ஊற்றிக்கலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். அதோட ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா குக் ஆகட்டும். இதுக்கு எந்த சாஸும் எதுவுமே தேவையில்லை, சும்மாவே இப்படியே அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு வேணால் இதுக்கு வந்து இந்த ரைஸ்க்கு வந்து டொமேட்டோ சாஸ் போட்டு தாங்க. இது நல்லா வதங்கிட்ட பின்னாடி கொஞ்சோண்டு உப்பையும் போட்டால் நம்ம சீக்கிரம் வந்து தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கிரும். அதோட நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயும் பூண்டு வச்சு அரைச்சோம் இல்லையா. இது பூண்டு வந்து நான் இன்னைக்கு நாட்டு பூண்டு யூஸ் பண்ணியிருக்கேன், சின்ன சைஸு. அதோட ஒரு கொடை மிளகாவை இது மாதிரி நறுக்கிக்கோங்க. நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இது தாராளமாக இந்த ரைஸ் வந்து மூணு பேர் நல்லா சாப்பிட்லாங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை கப்பு ரைஸ் போட்டு செஞ்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி கொஞ்சம் குக் ஆகட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் குக் ஆனால் போதும். அதோடு நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த சாதம், அதனால் உதிரி உதிரி இப்படி இருக்கணுங்க. இது இதோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழச்சி விட்றாதீங்க சாதத்தை. இது மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்படியே ஃபுல்லாக ரைஸ் ஃபுல்லாக உடையாமல் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ரைஸில் வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கிறேன். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்படி உப்பு போடாமல் வடிச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. இது குக்காகவே ஆயிருங்க, சீக்கிரமே செஞ்சிடலாம் இது. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வீடே நல்லா கமகமன்னு மணக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதோட வீட்டில் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கட் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம் ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸு.
இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு பொடி போட்டுக்கோங்க. மிளகு பொடி போட்டுட்டு நல்லா வந்து கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே நல்லா ரெண்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட சுவையான கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.